Hi hello everyone, welcome to R V Family Cartoon. Please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.
எம்மா எப்பா உங்களுக்குலாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா? நானே இப்பதான் உடம்புக்கு முடியாம இப்பதான் ஆஸ்பத்திரியிலேருந்து வாரேன். ஒரு ஆட்டோ அட்லீஸ்ட் ஒரு பைக் வச்சு அதை என்னை கூட்டு போகலாம். இப்படிதான் நடு வெயில்ல இனிய நட்டாத்துல கூட்டு வர மாதிரி நடத்தி கூட்டு போறியே.
நானும் அப்படித்தான் நினைச்சேன். ஆனா உங்க அம்மா தான் பெரிய கஞ்ச பிசினாரியா இருக்காவல்ல, நான் என்ன செய்யட்டும்?
யாரு? நானு நானா? ம் ஒரு ஆட்டோ பிடிங்க, என்னால நடக்க முடியல, இடுப்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்றேன். உங்க அப்பா எங்க கேட்காத, கையில இருக்கிற காசை கண்ணிலே காட்ட மாட்டாவளே.
ஏ வள்ளி, உன்னாதான் எனக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம், பிளஸ் ஜிஎஸ்டி அதெல்லாம் சேர்த்து மிச்சம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு வரியலா? தங்க விலை ரொம்ப கம்மியா இருக்குதாமா. ரெண்டு கிராம்ல அழகா ஏதாவது எடுத்துடலாம். செய்கூலி சேதாரம் எல்லாத்தையும் நான் பேசி கட்டன் ரைட்டா பேசி வாங்கி தரேன். பரவாயில்லையா? வாருங்களேன் போகலாம்.
கிராமு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கிட்ட போய்கிட்டு இருக்குது. அதையும் தாண்டி போயிடும். நம்ம போறதுக்குள்ள ஏழாயிரம் எட்டாயிரம் போயிடும். ம் ம் கிராமே அந்த வித்து வித்துக்கிட்டு கிடக்குது. இதுல நான் எங்கிட்டு போய் பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு கிராமு உனக்கு யாருக்கு தாரா? உங்க அப்பா தான் கடை வச்சு தலையில துண்டை போட்டுட்டு உட்காந்து விற்கணும்.
எங்க அப்பாவை பத்தி இழுக்கலைன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே. எங்க அப்பாவை நித்தா கரைச்சி கரைச்சி கொட்டணும். உங்களுக்கு வேற ஆளே கிடைக்க மாட்டாவே. உங்க வீட்டுல மட்டும் என்ன யோக்கிய மாதிரி பேசாதீங்க. நான் வாய் எடுத்தேன்னு வைக்கீங்க, அவ்வளவுதான். செத்து போனவன்ல இருந்து பத்து தலைமுறை இல்ல முப்பது தலைமுறையும் சேர்த்து புதைச்சி தோண்டி குழி தோண்டி வச்சிருக்கேன் பாத்துக்கங்க.
ஆமா ஆமா, புதப்ப புதப்ப. ம் எல்லாரும் ஏற்கனவே புதைச்சாச்சு. ம் எங்க வழக்கத்துல யாரும் எரிக்க மாட்டாவே, பதைக்கத்தான் செய்வாவே.
நான் என்ன பேசுறேன், உங்க அப்பா என்ன பேசுறாவன்னு பாத்தியாட்டி பாத்தியா, கேட்டியாட்டி கேட்டியா? எம்மா அங்கேயும் சண்டை இங்கேயும் சண்டை, எங்க போனாலும் சண்டை சண்டை சண்டை, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிட்டு தாம்மா இருக்கேன். பாத்து என்ன பிரயோஜனம் டி? நீ எல்லாம் எனக்கு வந்து பிறந்து தொலைச்சிருக்க பாரு. ஒரு பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது, பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏதாவது ஒண்ணு அம்மாக்கு ஏண்டு பேசுவோம், அம்மாவுக்கு ஒத்தாசை ஏதாவது ஒண்ணு செய்யுவோம், அம்மா பாவம் அது ஏதாவது நினைக்கிறியா, ஏதாவது பேசுறியா? எது செஞ்சாலும் உங்களுக்கு குத்தமா தான் இருக்கும். இதோ என்னன்னு நான் சொல்ல, இந்த பக்கம் அவருக்கு பேசினா அவர் என்னைய தலையிலே தட்டுவாரு, இந்த பக்கம் அம்மாக்கு பேசினா இது என்னைய விளக்கமா தலையை அடிச்சு கொல்லும். ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய நடுவுல நிக்க வச்சுக்கிட்டு சிங் சங் சிங் சங்குன்னு என்னைய வச்சு அடிக்காவளே. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் இடிங்கிற மாதிரி எனக்கு நாலு பக்கம்லாம் இடிக்காவே.
அவ ஏன் பொண்ணு டீ, எனக்கு சப்போர்ட்டா தான் பேசுவா. நீ வேணாலும் பாரு.
அவ எந்த பக்கம் பேசினாலும் சரி, இப்ப நான் உங்களுக்கு பத்தாயிரம் மிச்சம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுல எனக்கு என்ன வாங்கி தர போறீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
வேதா நல்லா பாத்துக்க. உங்க அம்மா எவ்வளவு கஞ்ச பிசனாரியா இருந்து என்னென்ன சாமர்த்தியம்லாம் பண்ணி அந்த பத்தாயிரம் மிச்சப்படுத்தினாவ நீ பாத்துக்கிட்டு தானே இருந்தே. அந்த வார்டு பாய் கிட்ட பத்தாயிரத்து ஐநூறு ரூபா கட்டினாதான் விடுவாங்கன்னு டாக்டர் சொல்லிட்டு போயிட்டாவே. வெறும் ஐநூறு ரூபாய கொடுத்து வார்டு பாயை கரெக்ட் பண்ணி உங்க அம்மா நம்மளை இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்குது. நம்ம வீட்டுக்கு போகலாம், உனக்கு பத்தாயிரத்துல இருந்து பத்து பைசா தர முடியாதுன்னு உங்க அம்மா கிட்ட தெளிவா சொல்லிரு. காசை எப்படி மிச்சம் எடுத்துறதுன்னு உங்க அம்மா கிட்ட இருந்து கத்துக்க பாத்துக்க. அதே மாதிரி காசை எப்படி செலவு பண்ண கூடாதுங்கிறதையும் உங்க அம்மா கிட்ட இருந்து நல்லா கத்துக்க.
வாங்கின பத்தாயிரத்துல உங்க அம்மா என்னென்ன வாங்கி செலவு பண்ணி தெண்ட செலவு தான், தெண்ட செலவு அத்தனையும் பண்ணி அந்த காசை கறியாக்கி கரைக்காம உங்க அம்மாவுக்கு தூக்கமே வராது பாத்துக்க.
எங்க அப்பா இப்ப என்ன சொல்ல வராரு? மிச்சம் படிக்கணுங்கிறாரு, செலவு பண்ண கூடாதுங்கிறாரு, கத்துக்கங்கிறாரு, கத்துக்காதங்கிறாரு. என்ன சொல்ல வராரு? ஐயோ எனக்கு தலையெல்லாம் அரிக்குதே, ஐயோ மண்டை வேற சூடாகுதே, அடிக்கிற வெயிலுக்கு இவிய பண்ற வேலை, அக்கிக்கிக்கிக்கிக்கோ மறுபடியும் மயக்கமா வருதே. பெரிய ஆஸ்பத்திரியில போய் சேர்த்து வச்சு ஒரு லட்சம் இப்போ ரெண்டு பேத்துக்கு மொய்ய வச்சாதான் சரிப்பட்டு வருவாவே. எம்மா வாமா வீட்டுக்கு போலாம். அப்பா வேற பேசி பேசி தொண்டை தண்ணியெல்லாம் வத்த வச்சுட்டு இருக்கிறாரு. இருக்கிற சத்தெல்லாம் போயிரும் போல. ட்ரிப்ஸ் ஏத்திட்டு வந்ததுல இருந்து எனக்கு மயக்கமா வருதுமா, வீட்டுக்கு போலாம் வாமா. அதெல்லாம் முடியாது வேதா, கொஞ்சம் இரு. உங்க அப்பா என்ன செய்ய போறாரு அந்த பத்தாயிரத்தை நான் கேட்டுட்டு வாரேன். எம்மா உன் பொண்ணு உயிரோட அந்த பத்தாயிரம் தான் உனக்கு முக்கியமாமா? ஆமாட்டி ஆமா, கொஞ்சம் இரு. அம்மா அம்மா அப்ப நான் உங்க ரெண்டு பேத்துக்கு முக்கியம் இல்லையாம்மா? பத்தாயிரத்துக்காண்டி பத்து நிமிஷம் இல்ல பத்து மணி நேரம்னாலும் அடிச்சுக்குவீங்க போலயே. எட்டி உனக்கு பத்தாயிரங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணமா போச்சு இல்ல? ம், சம்பாதிச்சு பார்த்தாதாண்டி அருமை தெரியும்.
சம்பாதிக்கிறது நான் இல்ல, உங்க அம்மா சும்மா வாயில பேசுறதுக்கு என்ன உங்க அம்மாவுக்கு?
ஏ பாவி மனுஷா, காலையில காப்பியில இருந்து வெண்ணி தண்ணியில இருந்து முதுகு தேய்ச்சி விடுறதுல இருந்து சமைக்கிறதுல இருந்து அடைஞ்சா விடிஞ்சா உங்களுக்கு உங்க பொண்ணு பையனுக்குனே தொண்டூழியம் பண்ணி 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 என் வாழ்க்கையில தொண்ணூறு காலமும் போயிருச்சு.
ஆமா ஆமா, தொண்ணூறு காலம் போயிடுச்சு, தொண்ணூறு காலம். ம் ம் போகும் போகும். உனக்கு என்ன, வீட்டுல சும்மாவே தேய் தேயும் தேய்ச்சிக்கிட்டே தான் வாரேன், அங்கிட்டு போறேன் இங்கிட்டு வாரேன், ஏதோ நாலு நாள் சமைக்கிற, ரெண்டு நாள் அந்த சமைச்சதை வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சுடு பண்ணி சுடு பண்ணி சுடு பண்ணி கொடுத்து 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 என் வயிறெல்லாம் வந்து போச்சு.
ஆமா ஆமா, நான் கொடுக்கறதுனால உங்களுக்கு வயிறு வெந்து போகுது. குடிச்சு குடிச்சு வயிறு வெந்து போறது பத்தாதுன்ட்டு நான் என்னமோ பழைய சோறா போட்டு போட்டு வயிறு வெந்து போன மாதிரி தான். பழைய சோறு போட்டா வயிறெல்லாம் வேகாது, நல்ல குளு குளு குளுதாப்பதான் இருக்கும்.
வலியத்த
யார் அது? நீயாப்பா? வேதா கூட படிச்ச அந்த பையன் தானே நீனே? இடையில கூட வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னு கேள்விப்பட்டா, எப்ப ஊர்ல இருந்து வந்தப்பா நீனே? நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வேதா உன்னைய கூட்டு வருவாள்ல முன்னாடி. ஆத்தி இவனா இவனாலதான் நான் மயக்கம் போட்டு ஹாஸ்பிட்டல்ல விழுந்து எந்திரிச்சு இப்ப வந்திருக்கிறேன். மறுபடியும் என்ன கதை பண்றதுக்கு இப்ப இங்க வந்திருக்கான்னு தெரியலையே. எப்பா வேதாக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, நீ உன் பைக்ல கொண்டு போய் அவளை வீட்டுல விட்டுறியா? நாங்க பின்னாடி பொடி நடைய வாரோம்.
ஆமாப்பா ஆமா. ஆ இதைத்தானே எதிர்பார்த்தேன்.
ஆத்தி, இவன் கூடயா? இவன் கூட போனா அவ்வளவுதான். ஏற்கனவே என்ன பண்ண காத்திருக்கானோ தெரியல. இப்ப இவன் கூடயே வாலண்டியரா அனுப்பி வைக்காங்களே. நான் போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன். நான் நடந்தே வந்து மயக்கம் போட்டு விழுந்தாலும் பரவாயில்ல, நான் வர மாட்டேன். அவன் கூட மட்டும் போக மாட்டேன். மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
எம்மா போமா, அப்பதையிலிருந்து மயக்கம் வருது, அது வருது, இது வருதுன்னு சொல்லிக்கிட்டு கடந்த. போ, சக்குன்னு வீட்டுக்கு போ. நாங்க பின்னாடி பொடியை நிறைய வாரோம்.
அம்மா வேணாம்மா, நான் உங்க கூட வரமா. ஏட்டி வேதா, இதுவும் உன் ஃப்ரெண்டு தானே இல்ல வேற யாருமா? இல்ல இல்ல, ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தான். அப்புறம் என்ன பா.
வள்ளி வள்ளி, நடந்து வந்து நாமளே வீடு வந்து சேர்ந்துட்டோம். இந்த வேதவை இன்னும் ஆளை காணுமே, என்னாச்சுன்னு தெரியலையே. வர வழியில ஒருவேளை பைக்லயே மயக்கம் போட்டு விழுந்துட்டாலோ, வண்டி கிண்டி எதுவும் விழுந்துருச்சோ, அதான் ஆளை காணுமோ, மறுபடியும் எதுவும் பிரச்சனையோ, ஹாஸ்பிட்டல்ல கிடப்பாளோ.
எங்க உங்க வாயை பின்னாடி விட்டு இல்ல வேற ஏதாவது ஊத்தி நல்லா கழுவுங்க. இப்பதான் பிள்ளைய ஆஸ்பத்திரில இருந்து கூட்டிட்டு வந்திருக்கா. ஆட்டுக்குள்ள என்னென்ன பேசுறிய, கொஞ்சமாவது பேச தெரிஞ்சா பேசுங்க. என்னத்த நினைக்கிய, ஒரு சொல்லுல என்னென்ன பேசி என் உயிரைய வாங்குறிய.
பின்ன என்னட்டி, நம்ம நடந்து வந்தோம், நம்மளே வீட்டுக்கு வந்து பத்து நிமிஷம் ஆச்சு. அவிய பைக்ல போனாவ சரட்டுன்னு ரெண்டு நிமிஷம் வந்திருக்கலாம். இந்நேரமா ஆக்குது.
அதெல்லாம் அந்த பையன் வேதா கிட்ட நம்பரை வாங்கி போனை போட்டுட்டான். வண்டி வர வழியில ஏதோ பிரேக் ஆமா, பிரேக்ல ஏதோ பிரச்சனையாமா, அதனாலதான் பக்கத்துல அவ ரொம்ப மயக்கமா வருதுன்னு சொன்னாலாமா. பக்கத்துல அவ ஃப்ரெண்டு வீடு இருக்குல்ல, அங்க ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு அங்க ஜூஸ கீச வாங்கி கொடுத்துட்டு நான் கூட்டிட்டு வாரம்மான்னு சொல்லியிருக்கான் அந்த பையன். வேதாவும் பேசுனா இப்ப வந்துருவாவே, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
ஓஹோ,
ஆமாங்க, என்ன செய்யறது? சரி ஓசியில நம்ம வீட்டுல இல்லாட்டாலும் வெளியில போய் ஓசியில ஜூஸ் தானே குடிச்சிட்டு வாரா, குடிச்சிட்டு வரட்டு இப்ப என்ன?
நீ வர வர ரொம்ப கஞ்ச பிசுனாரி ஆக்கிட்டே வார. உன் கஞ்சத்தனத்தை மத்தவங்க கிட்ட மட்டும்தான் காட்டுற. நீ உன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு திரியிற, எல்லாத்தையும் மிச்சம் பிடிக்கிற மிச்சம் பிடிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு மிச்சம் பிடிச்சி மிச்சம் பிடிச்சி வீட்டில் தேவையில்லாத பொருளை வாங்கி போறது, தேவையில்லாத ட்ரெஸ்ஸை வாங்கி போறது, தேவையே இல்லாமல் பீரோவில் அவ்வளோ ட்ரெஸ்ஸு கிடக்குது, அவ்வளோ ஜாக்கெட்டு கிடக்குது, அவ்வளவு பொருள் கிடக்குது, வீட்டில் பொருள் தேவையில்லாத பொருள் அம்பட்டு கிடக்குது. எல்லாத்தையும் தூக்கி ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் உங்கள் அம்மா வீட்டுக்கு உன்னைய அனுப்பிட்டு எல்லாத்தையும் ஏதாவது ஒரு நல்ல பேர்ச்சம்பழம் கடைக்காரங்கிட்ட கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நாலு கிலோவாவது பேர்ச்சம்பழத்தை வாங்கி நான் திங்கல திம்பேன். அப்ப இருக்கு உனக்கு.
ஆமா, மூச்சு விடாம ஒரு ஒரு நிமிஷம் டைலாக் பேச முடியல உங்களால. இதுல அம்புட்டு பொருள், பீரோ நிறைய கிடக்குது, கிச்சன் நிறைய கிடக்குது, ரூம் நிறைய கிடக்குது. அம்புட்டு பொருளையும் ஒரே ஆளை ஒத்த ஆளை எடுத்து பேச்சம்பள கடைக்காரனுக்கு போறாங்களாம். பேச்சம்பள கடைக்காரருக்கு நாலு பொருளை எடுத்து தூக்கிட்டு கொண்டு போய் இந்த தெரு முனையில உள்ள குப்பை தொட்டியில போய் குப்பையை போடுறதுக்கு வக்கு இல்ல வாடி இல்ல. பேச்ச பாரு பேச்ச.
ஆமாட்டி ஆமா, இப்படியே நினைச்சுக்கிட்டே இரு. ஒரு பெரிய யானையில சித்து தம்மா தூண்டு எறும்பு காதுக்குள்ள போய் என்ன கொடை கொடையுமோ அதே மாதிரி இந்த சிட்டு எறும்பு நானும் என்னைக்காவது ஒரு நாள் உன் காதுல கொடையத்தான் போறேன். அப்ப நீ ஆட ஆடுன்னு ஆடத்தான் போறேன், பார்க்கத்தான் போறேன் நானும்.
சிட்டருமா சிட்டருப்பு ம் ம் கெடா மாடு மாதிரி இருந்துகிட்டு சிட்டரும்பு கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியே. வாங்க அங்கிட்டு. வேற வேலை வெட்டி இல்ல. அந்த பத்தாயிரத்து மேல எடுத்து கொடுங்க, எனக்கு வேலை கிடக்குது. நான் கடைக்கு போகணும், கடைக்கு போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வரணும், பொருளெல்லாம் வாங்கிட்டு வரணும்.
போச்சு போ, இன்னும் இவன் இந்த பத்தாயிரத்தை மறக்கலையா? நல்ல வேளை யாரோ வந்திருக்காவே. ஆ இவன் தம்பி தானா? அப்பா மருமகனா. ஐயோ தலையை வேற பிச்சுக்கலாம் போல இருக்குதே. இவன் வேற வந்துட்டானா அக்காவுக்கு ஏத்தி கொடுக்க என்னென்ன பண்ண போறானோ தெரியல இவன்.
அக்கா அக்கா,
என் தம்பி உன்னை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, வீடு பக்கம் வர்றதே இல்ல, எங்கெல்லாம் போய் தொலைஞ்ச? ஆ? போன் பண்ணாலும் போனையும் எடுக்கிறது கிடையாது. இஷ்டத்துக்கு ஊர் சுத்த வேண்டியது, இஷ்டத்துக்கு திரிய வேண்டியது, அப்புறம் அக்கா நக்கான்னு ஏதாவது தேவைன்னா மட்டும் வர வேண்டியது. என்ன விஷயம் சொல்லு?
வந்தது வராதமா திட்டிக்கிட்டே இருக்காதே. சரி வேதா உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னாவே என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம், அதான் சரி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஆமாடா ஆமா, மத்தவனுங்க போனு வேற எவனுங்க போனாலும் எடு, என் போனை மட்டும் எடுத்துறாதே.
ஏக்கா நீ எப்ப கால் பண்ணி நான் எடுக்காம இருந்திருக்கேன்?
ஒரு நாளாச்சு நான் கால் பண்ணி எடுத்துருப்பியாடா? அது உங்க மாமா கால் பண்ண சுத்தமா எடுக்கிறதே கிடையாது. உங்க மாமா எப்ப பாரு என்னையவே திட்டிட்டே கிடக்காவே. நான் கால் பண்ணா எடுக்கிறது இல்ல, கால் பண்ணா எடுக்கிறது இல்லேன்ட்டு. நான் கால் பண்ணா உனக்கு கால் பண்றான் அவன் சொல்லி என்னைய திட்டுறாவே தெரியுமா?
சரிக்கா சரி விடு, இப்ப வேதா எங்க பார்க்கலான்னு தான் வந்திருக்கேன், பார்த்துட்டு கிளம்புறேன்.
ஏதா கொன்னா மட்டும் ஓடி வா. எங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணுனா வந்து பாக்குறியா நீ, எட்டியாவது பாக்குறியா நீனு?
அவன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு அப்படிதான் ஆர்வமா அக்கறையே இருப்பான். உனக்கு என்ன இப்ப? விடு, வேதா வரட்டும், பார்த்துட்டு போகட்டும்.
கூடிய சீக்கிரமே உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் நீ சரிப்பட்டு வருவேன். இந்த வீட்டோட கடப்ப. என் பொண்ணு இந்த வீட்டுல இருப்பா, நீ இந்த வீட்டுல கிடப்ப.
அக்கா அது நடக்கும் போது நடக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். வேதா முதல்ல படிப்பை முடிக்கட்டும், பாத்துக்கலாம். இப்ப எங்க அவளை நான் பாக்குறேன். சரி ரூமுக்கு போய், ரூம்ல தானே இருக்கா?
ஆமா அப்ரண்டிஸ், நீ எப்ப வந்த? நான் உன்னை கவனிக்கவே இல்ல. இது யார் இந்த பையன்? உனக்கு தெரிஞ்ச பையனா? உன் பையனா?
ஆஹா கேட்க நல்லா தான் இருக்கு. இதுக்கப்புறம் நான் பெத்துக்கவும் முடியாது. ஐயோ என்ன பண்றது, மருமகன் தான் எனக்கு பையன், இவன்லாம் யாருன்னே தெரியல, பிள்ளைக்கா பையன்.
அக்கா இப்ப என் ஃப்ரெண்டு கொஞ்ச நாள் பழக்கம், சரி ஊருக்கு போறேன்னு சரி நானும் வரேன்னு கூடவே தோத்திட்டு வந்துட்டேன். ரெண்டு நாள் இருந்துட்டு போறோம்.
சரி சரி அப்ரண்டிஸ், உங்க வீட்டு பக்கத்துல ஒரு ரூம் இருக்குல்ல, அந்த ரூமை இந்த ரெண்டு பையனுக்கும் கொடுத்துரு சரியா?
ஆத்தி விட்டா இனி சமயக்கட்டில் படுக்கிறதுக்கு பிளான் பண்ண வச்சுட்டாவோ போலயே. அந்த ரூம்ல தான் நான் தங்கியிருக்கேன், அந்த ரூம் இவளுக்கு கொடுத்துட்டா நான் எங்க தங்குறது? திண்ணையில தான் படுத்து தூங்கணும் போலயே.
வேதாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அப்ரண்டிஸ் நீ வேதா கூட படுத்துக்க, அவளை கொஞ்சம் கவனிச்சுக்க சரியா?
விட்டா அப்ரண்டிஸா வந்து என்ன கேர் டேக்கரா மாத்திருவா போல.
என்ன யோசிக்கிற அப்ரண்டிஸ், இந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டியா நீனு? ரூம் வேணுமா வேண்டாமா உனக்கு?
வேணும் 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 மேடம், வேணும். ஓனர் மேடம் நல்ல ரூமா பார்த்து கொடுங்க. பரவாயில்ல, வேத ரூம் நல்ல ரூம் தான். அந்த ரூம்ல நான் தங்கிக்கிறேன் மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லை மேடம்.
அப்ரண்டிஸ் உன்னை நம்பிதான் என் பிள்ளைய உன்கிட்ட படுக்க வைக்கிறேன் சரியா? அவ ரூம்ல உன்னை தங்க வைக்கிறேன். ராவும் பகலும் கண்ணும் கருத்துமா என் பிள்ளைய சீக்கிரம் சரி பண்ணி விடுறது உன் பொறுப்பு சரியா?
சரிங்க ஓனர் மேடம், சரிங்க சரிங்க.
ராம், உனக்கு என்னதான் பிரச்சனை? என்னை எதுக்கு இங்க கூட்டு வந்திருக்கிற? எனக்கே உடம்புக்கு முடியல, தலையெல்லாம் சுத்துது, இதுல எங்க வேற கூட்டு வந்திருக்கிற? உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ற?
நிஜமாலே நான் உன்னை டார்ச்சர் பண்றேன் அப்படிதானே? நீ என்ன டார்ச்சர் பண்ணல அப்படிதானே?
என்ன ராம் பேசிக்கிட்டு இருக்க?
நான் உன் பின்னாடி எதுக்கு சுத்துறேன்னு உனக்கு தெரியாது அப்படித்தானே? நான் தான் சாரி கேட்டேன்ல, நான் பண்ண தப்பை ஒத்துக்கிட்டேன்ல. நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லவே வரல, அதை நியாயப்படுத்தவும் நான் வரல. என்ன புரிஞ்சுக்க, மறுபடியும் என்கிட்ட பழைய மாதிரி பேசு பழகு. அதுக்காக தான் பின்னாடியே கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
அது மட்டும் என்னால முடியாது ராம்.
முடியும் முடியும் முடியும், உன்னால எல்லாமே முடியும். ஆனா நீ ஏன் இப்படி வீம்பு பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா தெரியல எனக்கு. வேதா, உனக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இப்ப எதுக்கு தண்ணியில இறங்குற?
அத பத்தி உனக்கு என்ன கவலை? எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சிருந்தோம் இந்த மொட்டை வெயில இங்க இங்க நிக்க வச்சு என்னை வீட்டுக்கு கூட்டு போகாம இங்க நிக்க வச்சு என்னை பேசிய கழுத்து இருக்கிறியே, அது பத்தாதா? இதுல தண்ணி நின்னா மட்டும் தான் உனக்கு ஏதாவது ஆக போதா? அப்படி ஒண்ணும் ஆகாது. நீ என்னை பத்தி ஒண்ணும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் ஒண்ணும் இல்ல.
சரி, நான் ஒன்றும் கவலைப்படலை, போதுமா? இங்க எவ்வளவு நேரம் நிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
ஐயோ, இவனுக்கும் தண்ணி ஒத்துக்காதே. ராம், மேல வரியா? உனக்கும் தண்ணி ஒத்துக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் மேல வந்துட்டேன், நீ மேல வா.
முடியாது, நான் வர முடியாது.
நீ இப்ப வர போறியா இல்லையா?
நான் எதுக்கு வரணும்? நான் தான் உன்னைய பேசி பேசி கழுத்தை அறுக்கிறவனாச்சு, அப்புறம் எதுக்கு என்னைய கூப்பிடுற?
ராம், சரி, சும்மா தான் சொன்னேன், வா.
வேதா ப்ளீஸ் வேதா, உனக்கு என்னதான் பிரச்சனை வேதா? என்கிட்ட சொல்லு வேதா, என்ன பிரச்சனை உனக்கு? நான் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறேன். நான் எதுக்காக உன்னை விட்டுட்டு ரெண்டு வருஷம் வெளிநாட்டுல போய் இருந்தேங்கிறதுக்கும் நீ ஒரு வார்த்தை கூட என்கிட்ட கேட்க மாட்டேங்கிற. அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு வேதா. நான் சொல்றேன் கேளு, புரிஞ்சுக்க, ப்ளீஸ் ட்ரை பண்ணு.
என்னோட பிரச்சனையே நீதான். போன்னு சொன்னா போகவும் மாட்டேங்கிற. என்னதான் உனக்கு பிரச்சனை?
பாத்தியா பாத்தியா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்ட. நீ இப்படிலாம் என்கிட்ட சண்டையே போட மாட்டியே, ஏன் இப்படி என்கிட்ட சண்டை போடுற? ஏன் என்கிட்ட இப்ப பாரு இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகிற?
அதான் சண்டை போறேன், எரிஞ்சு விழுகிறேன் தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் வேதா வேதான்னு வாரேன்?
ஆமா, என் தப்பு தான்.
எப்பாடா, உன் தப்பு உனக்கு புரிஞ்சிருச்சுல, இடத்த காலி பண்ணா சந்தோஷம். என்னை வீட்டுல கொண்டு போய் விட்டுறியா இல்ல நானே பொடி நிறைய போகட்டா?
உன்னை அதுக்குள்ள வீட்டுல கொண்டு போய் விடுறதுக்கு தான் அவ்வளோ தூரம் அங்கிட்ட இருந்து இங்கிட்டுன்னு சொல்லி கூட்டு வந்திருக்கேன் நான் உன்னைய. கொஞ்ச நேரம் உனக்கு என் கூட இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற. சண்டை போடுறதுல உனக்கு அவ்வளோ சந்தோஷமா வேதா? ஆ
ஆமா, உன் கூட சண்டை போடுறது எனக்கு அவ்வளவு சந்தோஷம். போதுமா?
பரவாயில்ல, இப்பவாவது உண்மையை ஒத்துக்கிட்டியே, என் கூட சண்டை போடுறதுல அவ்வளோ சந்தோஷம்ட்டு. அவ்வளோ சந்தோஷம் உனக்கு இருக்குல்ல, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து சண்டை போடலாமே.
என்ன?
என்ன கிண்டல் பண்றியா?
இல்ல, நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த பாரு ராம், உனக்கு எனக்கு செட் ஆகாது.
அப்படியா? சண்டை போடுறது சந்தோஷம்னா செட் ஆகும்னு தானே அர்த்தம். காதல் இருக்கிற இடத்துல தான் மோதல் இருக்கும், மோதல் இருக்கிற இடத்துல தான் சண்டை இருக்கும், சண்டை இருக்கிற இடத்துல தான் கொஞ்சல் இருக்கும், கொஞ்சல் இருக்கிற இடத்துல தான் கோவம் இருக்கும், கோவம் இருக்கிற இடத்துல தான் அன்பு இருக்கும், அன்பு இருக்கிற இடத்துல தான் எல்லாமே இருக்கும்.
இதெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல இருந்துட்டு போட்டோம், என் இடத்துல எதுவும் கொண்டு வராத.
நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன சண்டை போடுறது சந்தோஷமா இருக்குன்னு, அப்புறம் என்ன? செல்ல குட்டி.
குட்டியும் இல்ல கிட்டியும் இல்ல, ஒழுங்கு ஓடி போயிரு.
சரி வா, சேர்ந்தே ஓடலாம். என்கிட்ட தான் பைக் இருக்கே, தொங்க குட்டி, அப்புறம் எதுக்கு நம்ம ஓடணும்? பைக்ல சேர்ந்து போலாம்.
என்ன பாப்பா, எதுவும் பிரச்சனையா? ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், சண்டை போட்டுட்டே இருக்கிய, எதுவும்னா சொல்லு பாப்பா. அண்ணன் நான் இருக்கிறேன், ம் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு இவனை இங்கேருந்து எப்படியா துரத்தி விட்டுருங்கண்ணா, என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். என்ன தம்பி பிரச்சனை பண்றியாம்ல? சிட்டு எப்படி சொல்லுது பாரு. மாமா இருக்கிற வரைக்கும் எதுவும் கவலைப்படாத பாப்பா. என்ன இவன் முதல்ல அண்ணன், நான் இப்ப மாமாங்கிறான், சரியான பைத்தியக்காரனா இருப்பானோ?
வேதா, அவன் பைத்தியம் இல்ல, உன்னைய பைத்தியமாக்குறதுக்கு ட்ரை பண்றான். பார்க்கலாமா?
என்ன சொல்ற ராம்?
அவன் உன்னைய கரெக்ட் பண்ண ட்ரை பண்றான்டி.
எது டியா? வாடி போடின்னு பேசினா பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன், பாத்துக்கிறோம்.
ஓமாண்டி பொண்டாட்டி. டேய் பிள்ளைக்கா தலையா, இவ என் பொண்டாட்டி, ஒழுங்கா ஓடி போயிரு. கரத்தில பிளாக் மெயில்டு அவளு நானும். பாக்குறியா?
சரி, நீ மொத புருஷனா இருந்துட்டு போ, நான் ரெண்டாவது புருஷனா இருந்துட்டு போறேன். என்ன சொல்ற சிட்டு? டேய் முள்ள மாட்டே தலையா, சிட்டு கிட்டுன்னு பட்டு பட்டுன்னு அடிப்பேன் பாத்துக்க. சிட்டு கொஞ்சம் துள்ளுது, நீயே கட்டிக்கப்பா, நம்மளெல்லாம் வச்சு மேய்ச்சடிக்க முடியாதுப்பா. I am escape. இப்ப எதுக்கு நீ சிரிக்கிற?
அவனே உன்னைய வேண்டான்னு சொல்லிட்டு ஓடிட்டான்.
அதுக்கு
இல்ல சும்மா சொன்னேன். அவனுக்கு ஒண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒன்னா பாரு ஒரே ஓட்டம்.
சிரிக்கிறியா? சரி சரி, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன்.
இப்பவே வச்சுக்கோ, யார் வேண்டானா?